சூர்யகாந்தம் முன்கதை. விதியின் வசத்தால் தாயை இழந்த தமயந்தி இளம்பிள்ளை வாதத்தால் தனது காலையும் இழந்து நடக்க முடியாமல் ஆனாள். தனது தந்தையினால் மாமாவின் வீட்டிற்கு அனுப்பப்பட்ட அவள் அங்கே தனது தாயின் சகோதரி காந்திமதியை காண்கிறாள். இனி பிசாசு கிட்ட பிடிச்சு கொடுத்துடுவேன் என்று சிவானந்தம் பயமுறுத்தியதை தமயந்தி பொருட்படுத்தவே இல்லை. விடாது அழுது கொண்டே இருந்தாள். அடுப்பை ஊதிக்கொண்டிருந்த காந்திமதி பொறுமையற்றவளாக வெடுக்கென எழுந்து அருகில் வந்தாள். இதோ பார், என்னத்துக்கு இப்படி ஓலமிடுறே? இப்படி அழுதால் உங்கம்மா ஓடி வந்து விடுவாளா? மூச்சு காட்டினால் என்ன செய்வேன் தெரியுமா என்று கோபத்துடன் பேசிய அவள் நறுக்கென்று அந்த சிறுமியின் தலையில் ஒரு குட்டு வைத்தாள். ஓவென்று இன்னும் பலமாக ஓலமிட வாயை திறந்த அவளது அழுகை நெஞ்சிலேயே நின்றுவிட்டது. தொடர்ந்தால் போல் அந்த பெண்மணி கூறிய சில வார்த்தைகளை கேட்டுவிட்டு அதிர்ச்சி அடைந்து போய் அழுகையை மறந்துவிட்டாள். பலமாக தலையில் விழுந்த குட்டினால் ஏற்பட்ட வலி கூட அதனால் மரத்து விட்டிருந்தது. அம்மா அம்மான்னு அலறினா அவ வந்துடுவாளா என்ன? உன்னை இந்த கெதியிலே விட்டுவிட்டு அவ தான் செத்து ஒளிஞ்சிட்டாளே மகராஜி என்று வெறுப்பாக சொன்னாள் காந்திமதி. அம்மா செத்து விட்டாளா? அப்படியென்றால் அவள் இனி வரமாட்டாளா? வரமாட்டாள், இனி வரவே மாட்டாள் என்று சிறு இதயம் வெளியே வந்து விடும் போல் பீதி தாளாது தீவிரமாக அடித்து கொண்டது. ஏன் உட்கார்ந்திருக்கிறே? சீக்கிரம் சாப்பிடு. அம்மாவையே சாப்பிட்டு விட்டாய், இதை சாப்பிட உனக்கு என்ன கொள்ளை என்று கடுமையாக அதட்டினாள் காந்திமதி. தமயந்தி இலையிலிருந்த தோசை எடுத்து வாயில் திணித்து கொண்டு வேகமாக விழுங்கினாள். அவளுக்கு அச்சயம் ஏற்பட்டிருந்த துயரத்தில் அந்த தோசை, இலை, கீழே இருந்த பூமி எல்லாவற்றையும் தின்றுவிட வேண்டும் போல் இருந்தது. அத்தியாயம் 4. அடுக்களையிலிருந்த வேலைகள் அனைத்தையும் முடித்துக்கொண்டு முடிவில் சாப்பிட உட்கார்ந்தாள் காந்திமதி. இரவு வெகு நேரம் ஆகிவிட்டதனால் அவளைத் தவிர வீட்டிலிருந்த அனைவரும் உறங்கச் சென்று விட்டனர். அமிர்தம் கூடத்தில் தன் இரு பெண்களுக்கு அருகில் நிம்மதியாக குரட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தாள். ரேணி திண்ணையில் படுக்கையை விரித்த சிவானந்தம் சில வினாடிகளில் நித்ரா தேவி வசமானார். பகல் முழுவதும் அலைந்த களைப்பில் தாழ்வாரத்து கயிற்றுக்கட்டிலில் வந்து சாய்ந்து கொண்ட தியாகராஜன் அப்படியே அயர்ந்து தூங்கிவிட்டான். ஆறிவிட்டிருந்த சோற்றில் குழம்பை ஊற்றி கலந்து ஒரு பிடி அள்ளி வாயில் போட்டுக்கொண்டாள் காந்திமதி. அந்த உணவை அவளால் விழுங்கக்கூட முடியவில்லை. நெஞ்சை பிளந்து விடும் போல் குமுறிக்கொண்டிருந்த துக்கம் தொண்டையை இறுக்கிக் கொள்ளவே உணவு அவளுக்கு விஷம்போல் காணப்பட்டது. கையை உதறிவிட்டு இலையை சுருட்டி கொண்டு எழுந்தாள். கொட்டிலில் நின்று கொண்டிருந்த பசுவிடம் இலையை வீசிவிட்டு கிணற்றடிக்குச் சென்று கையை கழுவிக்கொண்டாள். கைப்பிடி சுவர் ஓரமாயிருந்த பெரிய கருங்கல் தூண் மீது சாய்ந்து கொண்ட அவளுக்கு உள்ளே திரும்பி போக விருப்பமில்லை. அதுவரை அடக்கி வைத்திருந்த அவளது துயரம் கட்டுக்கடங்காது பீறிட்டு கொண்டு எழவே அவள் சிறு குழந்தை போல் வாய்விட்டு தேம்பி அழுதாள்.
பிறந்த வீட்டில் வந்து தஞ்சம் புகுந்ததிலிருந்து கடந்து சென்ற 12 வருஷங்களில் காந்திமதி எத்தனையோ முறைகள் அந்த பெரும் கல் தூணை அணைத்து கொண்டு அவ்வாறு அழுதிருக்கிறாள். ஆனால் அன்றிரவு அவளுடைய கண்களில் பெருகிய கண்ணீருக்கு காரணமே வேறாக இருந்தது. தனது முடிவற்ற இருண்ட வாழ்க்கையை எண்ணி அவள் துயரத்துடன் கண்ணீர் வடித்து கதறி அழவில்லை. பச்சாதாபத்தினால் ஏற்பட்ட துயரம் அவளது நெஞ்சை பிளந்து விடும்போல் வேதனை செய்தது. தாயற்ற அனாதை குழந்தை, அதுவும் நடக்க முடியாத நொண்டி குழந்தை, அவளை போய் இரக்கமற்ற ராட்சசத்தனமாக அடித்தோமே, எத்தனை பெரிய பாவச் செயல்! ஐயோ, ஏன் இந்த ஆத்திரம் என தனது கொடுமையான செய்கைக்காக இரங்கி வருந்திய காந்திமதி பச்சாதாப மிகுதியினால் தனது தங்கை மகளின் ஆதரவற்ற நிலைமையை எண்ணி துயரவசப்பட்டு அழுதாள். சுபாவத்தில் காந்திமதி ஈவு இரக்கமற்ற பாதகி அல்ல. பிறருடைய துன்பத்தை கண்ணால் பார்க்க சகிக்காது உள்ளம் உருகி போகும் கோழை மனம் கொண்டவள்தான். இருந்த போதிலும் திடீரென்று ஒரு பாவம் அறியாத அந்த பேதை சிறுமியிடம் அவளுக்கு அவ்வளவு ஆத்திரம் ஏற்பட்டது மிகவும் ஆச்சரியமாகும். வழக்கம்போல் அவள் தனது உணர்ச்சிகளை அடக்கி கொண்டு அமைதியாக இருக்க அன்றிரவு வெகு பாடுபட்டாள். ஆனால் அவளால் முடியவில்லை. அமிர்தத்தின் குணத்தை நன்கு அறிந்திருந்தும் வடிவேலு தன் குழந்தையை ஏன் இங்கே அனுப்பினான்? தாயற்ற பெண்ணை தனியே விட்டு மலேயாவிலே என்ன புதையல் வைத்து கிடக்கிறது, அள்ளி வரப்போகிறான். குழந்தையை வைத்து காப்பாற்ற பணம் கொடுப்பதாக இருந்தால் சிவானந்தம் வீடு ஒன்றுதான் அவனுக்காகப்பட்டது. வேறு உறவினர்கள் யாரும் கிடையாதா என்ன? அமிர்தம்மாளிடம் குழந்தையை ஒப்படைப்பதை விட ஆற்றிலோ குளத்திலோ தள்ளிவிட்டு நிம்மதியாக வெளியூருக்கு போகலாமே. மனைவியின் குணம் தெரிந்து அந்த குழந்தையை இங்கே அண்ணன் எதற்காக அழைத்து வந்தார்? தங்கையின் மகள் தாயற்ற அனாதையாகி விட்டாளே என்ற அனுதாபத்தினாலா? இல்லை, வடிவேலு மாதா மாதம் செலவிற்காக அளிக்கப் போகும் பெரும் தொகை மீது ஏற்பட்ட பேராசையினால்தானா? சந்தேகம் என்ன? இல்லாவிட்டால் அண்ணனுக்கு திடீரென்று தங்கை மகள் மீது இரக்கம் பிறந்து விட்டதா என்ன? அமிர்தத்தை மணந்து கொண்டதும் மனிதனுக்கு ரோசம் மங்கிவிட்டது என்றாலும் சுயபுக்தி கூடவா அஸ்தமித்து போக வேண்டும்? அவள் கூறுவதையெல்லாம் வேதவாக்காக எண்ணிக்கொண்டு இப்படியா ஒரு ஆட்டமாடுவார் மனிதர்? சாப்பாட்டு வேலை இல்லை, விளையாட்டு வேலை இல்லை என்று மூத்தாள் மகனை சதா அடித்து திட்டியும் கன அணுவாக கொள்வதை விட ஒரேடியாக கொன்று குழியை வெட்டி புதைத்துவிட்டு நிம்மதியாக இருப்பது தானே. இந்த பாவி தில்லைநாயகி கஷ்டப்பிரசவத்தில் ஆஸ்பத்திரியில் போய் செத்து வைத்தாளே, வந்த காய்ச்சல் தீவிரமாக அடித்து இந்த குழந்தையும் கூட அம்மாவுடன் கூட்டி அனுப்பியிருக்க கூடாதா? காலை நொண்டியாக்கி பிறத்தயவுக்கு பரிகாசத்திற்கும் பாத்திரமாக வைத்து விட்டதல்லவா போயிருக்கிறது. கையும் காலும் நன்றாக உறுதியாக இருக்கையிலேயே இந்த பாழும் பெண் ஜென்மம் எத்தனையோ கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. காலும் நொண்டியாகி விட்டிருந்தால் கேட்கவும் வேண்டுமா? இவ்வாறு தனக்குள்ளே எண்ணி ஆத்திரத்தில் கொதித்து கொண்டிருந்தாள் காந்திமதி. சிரமப்பட்டு அடக்கி வைத்திருக்கும் கோபம் உணர்ச்சி கட்டுக்கொள்ளாது பீறிட்டு கொண்டு எழும்பொழுது எதிர்பட்டவர்கள் மீது எளிதில் பாய்ந்து விடுவது இயல்பே. யார் யாரிடமோ ஏற்பட்ட ஆத்திரத்தை அடக்க மாட்டாது வெகுண்ட காந்திமதி அந்த பேதை சிறுமியிடம் காட்டிவிட்டாள். ஆனால் அது எத்தனை பாதகமான ஒரு செயல் என உடனேயே சிந்திக்க துவங்கியதும் அவள் உள்ளம் பச்சாதாபத்தினால் உருகி போயிற்று. கடவுளே, என்னை மன்னியும், இரக்கமற்ற பாவினான்.
இந்த பாவத்தை கொண்டு நான் எங்கே தொலைப்பேன் என தனக்குள்ளேயே முணுமுணுத்த அவள் மனம் ஆறும் வரை அழுது கொண்டே இருந்தாள். சில்லென மேலே வந்து வீசிய ஊதக்காற்று அவளது உடலை குளிரில் குலுக்கியது. புடவை தலைப்பை இழுத்து போர்த்தி கொண்டு கல் தூண் மீது நன்றாக சாய்ந்து கொண்டு நின்ற அவள் தனக்கு முன் பாவி கிடந்த இருளை வெறித்து பார்த்தாள். அந்த இருளுக்கு ஒரு முடிவு இருந்தது. சில மணி நேரங்களில் இந்த வானத்திலே மெல்ல தோன்ற போகும் அருணன் அந்த இருளுக்கு ஒரு முடிவு கட்ட வந்து விடுவான். ஆனால் அவளது வாழ்க்கையில் கலந்து நின்ற இருளுக்கு முடிவு உண்டா? இல்லவே இல்லை. கண்ணிற்கு ஏதும் புலப்படாத அந்த பெரிய காரிருளில் காந்திமதி தனது வாழ்வில் நடந்த பல சம்பவங்களை மீண்டும் பார்த்து கொண்டு நின்றாள். 15 வருஷங்களுக்கு முன்பு அவளிடம் யாராவது சுந்தரமூர்த்தியை பற்றி தவறாக பேசியிருந்தால் ஒரு காலம் நம்பியிருக்க மாட்டாள். சுந்தரமூர்த்தி அவளது அன்பான கணவன். அப்பொழுதெல்லாம் அவளை அவன் எவ்வளவு நேசித்தான். இன்பமான அவர்களின் தாம்பத்திய வாழ்க்கையில் தீராத ஒரு பெரும் பிளவு ஏற்படக்கூடும் என்று யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. பூவும் மணமும் நகமும் சதையும் என்றெல்லாம் உவமைகளால் அலங்கரித்து பேசினால் கூட போதாது என்று சொல்லும் அளவு அந்யோன்யமாக அல்லவா அவளும் அவள் கணவன் சுந்தரமூர்த்தியும் வாழ்ந்து வந்தார்கள். பிறந்த வீட்டிற்கு வந்து அடைக்கலம் அடைந்த பின் எத்தனையோ இரவுகளில் அவள் தூக்கத்திலிருந்து திடுக்கென்று எழுந்து உட்கார்ந்திருக்கிறாள். அப்பொழுதெல்லாம் அவள் உடல் பயத்தில் பதறும், மேனி முழுவதும் குப்பென்று வியர்வை அரும்பும். அந்த பிசகை மட்டும் செய்யாதிருந்தால் இந்த நிலை ஏற்பட்டிருக்குமோ? ஐயோ ஐயோ என்று எண்ணி அவள் நெஞ்சு படபடவென்று துடிக்கும். ஆனால் சிறிது பொழுதில் அதற்கு தானாகவே சமாதானமும் அவள் உள்ளத்தில் எழுந்துவிடும். அவள் என்ன பிரமாதமான பிசகு செய்துவிட்டாள்? சுந்தரமூர்த்திக்கு மட்டும் உண்மையான உறுதியான அன்பு அவள் மீது இருந்தால் அவள் வாழ்வு இப்படி பாழாகிவிட்டிருக்குமா? கணவனும் மனைவியும் அந்யோன்யமாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நாளில் ஒரு சமயம் அவள் தூரபந்து ஒருவர் வீட்டு கல்யாணத்துக்கு போயிருந்தாள். சுந்தரமூர்த்தியின் ஒன்றுவிட்ட சகோதரியின் பெண் கனகம் அங்கு வந்திருந்தாள். விளையாட்டும் சிரிப்புமாக இருந்த அந்த சிறுமியை காந்திமதிக்கு வெகுவாக பிடித்திருந்தது. நம்முடன் 10 தினங்கள் இவளை அழைத்துச் சென்று வைத்திருப்போம், எனக்கு இவளை மிகவும் பிடித்திருக்கிறது என்று தன் கணவனிடம் கூறி அவன் அனுமதியை பெற்றாள் அவள். 10 தினங்கள் என்று வந்திருந்த கனகம் அவர்கள் இல்லத்தில் 4-5 மாதங்களுக்கு மேல் தங்கிவிட்டாள். அந்த குறுகிய காலத்தில் தன் கணவன் அவ்வளவு பெரிய கசடனாக மாறிவிடுவான் என காந்திமதி கொஞ்சமும் எதிர்பார்க்கவே இல்லை. சுந்தரமூர்த்தி அந்த சிறு பெண்ணின் யௌவனத்தில் மயங்கி மனம் தடுமாறி விட்டான் என்ற உண்மையை அவள் ஒரு நாள் அறிய நேர்ந்தது. குடிக்க நீர் எடுத்து வர ஆற்றுக்கு போயிருந்த அவள் அன்று மாலை சீக்கிரமே வீட்டிற்கு திரும்பிவிட்டிருந்தாள். அவள் கணவன் சுந்தரமூர்த்தியும் அவள் வெளியே சென்ற உடனேயே ஏதோ காரியமாக கடைவீதிக்கு புறப்பட்டு சென்றிருந்தான். அந்தி வேளையில் கனகம் வீட்டில் தனியே இருக்க பயப்படுவாள் என எண்ணி வேகமாக நடந்து வந்து குறுக்காக தோட்டத்திற்குள் புகுந்து காந்திமதி மெல்ல பின் கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தாள். அவளுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியில் இடையில் இருந்த குடம் நழுவி கீழே தடால் என்று விழுந்துவிட்டது. சுந்தரமூர்த்தி தோட்டத்தில் மலர்ந்திருந்த ரோஜா மலர்களில் ஒன்றை கனகத்தின் குழலில் சூட்டிவிட்டு கொஞ்சி விளையாடி கொண்டிருந்தான். நம்ப முடியாத இந்த காட்சியை கண்ணுற்ற பின்பு ஏற்பட்ட தாங்கவொணா கோபத்தில் காந்திமதி கணவனிடம் ஏதும் பேசவே இல்லை. விடியும் வரை பொறுமை காத்திருந்த அவள் விடிந்ததும் வீட்டு வில்வண்டியை கட்டிக்கொண்டு கனகத்தை அழைத்து கொண்டு புறப்பட்டாள்.
பெற்றோர்களிடம் அந்த பெண்ணை ஒப்படைத்துவிட்டு அதே மூச்சுக்குள் வீட்டிற்கு திரும்பி வந்த காந்திமதி சுந்தரமூர்த்தி கோபமே உருவமாக தன்னை வரவேற்க காத்து நிற்பதைக் கண்டாள். இந்த வீட்டுக்கு நீ எஜமானியா அல்லது நான் எஜமானனா என்று எடுத்த எடுப்பிலேயே ஆத்திரத்துடன் கேட்டான் அவள் கணவன். நியாயம் தன் பங்கில் இருப்பதாக எண்ணி ஆத்திரமடைந்திருந்த காந்திமதி கணவனது கோபத்தைக் கண்டு அஞ்சவில்லை. ஏன்? இரண்டு பேரும் தான் இந்த வீட்டின் எஜமானர்கள். அக்கிரமத்தினால் அறிவழிந்து நம்மில் யாராவது ஒருவர் தவறாக நடந்து கொண்டால் மற்றவர் எஜமான ஸ்தானம் வகிக்க வேண்டியிருக்கிறது என்றாள் கோபத்துடன் பதிலுக்கு. ஓஹோ, அவ்வளவிற்கு வந்துவிட்டதா? அறிவு கெட்டவளே, எந்த தைரியத்தில் கனகத்தை அழைத்து கொண்டு புறப்பட்டாய்? யாரை கேட்டுக்கொண்டு வெளியே கிளம்பினாய் என்றாள் அவன் ஆத்திரத்துடன். அக்கிரமமான ஒரு காரியத்தை தவிர்த்து நிவர்த்தி செய்வதற்கு உங்கள் உத்தரவு வேறே தேவையா என்ன? ஊரான் வீட்டு பெண்ணை பெற்றோர்களிடம் கொண்டு ஒப்படைக்க உத்தரவு கொடுப்பதற்கு நீங்கள் யார் என்று கோபத்துடன் கேட்டாள். ஊரான் வீட்டு பெண் அல்ல அவள். இனி கனகம் என் மனைவி என்று தெரிந்து கொள் என இரைந்து கத்தினான். மனைவியா என்று திடுக்கிட்டு போய் வினவினாள் காந்திமதி. அந்த வார்த்தைகள் நாராசம் போல் அவள் காதுகளில் பாய்ந்து அவள் உள்ளத்தை வேதனையினால் உலுக்கிவிட்டன. கனகத்தை நான் மணந்து கொள்வது என்று தீர்மானித்து விட்டேன். அவளும் ஒப்புக்கொண்டிருக்கிறாள் என்றான் அவன். காந்திமதிக்கு அதை கேட்டு ஏதும் பேசத் தோன்றவில்லை. 5 வருஷ காலமாகிவிட்டது நாம் குடித்தனம் ஆரம்பித்து. இதுவரை இந்த வீட்டில் எடுத்து விளையாட ஒரு குழந்தை கூட பிறக்கவில்லை. கனகத்தை இரண்டாவது தாரமாக கொண்டாலாவது அந்த குறை தீருமோ என்று என அவன் காரணத்தை முடிக்கும் முன் காந்திமதி கூடத்தறைக்குள்ளே புகுந்து கதவை படீர் என்று சாத்தி தாளிட்டு கொண்டாள். அண்டா சராசரம் எல்லாம் நொடிப்பொழுதில் இருள் தலைமேல் விழுந்துவிட்டாள் என கூட நம்பியிருப்பாள். அவளது அன்பான கணவனின் துரோக நடத்தையை அவளால் நம்பவே முடியவில்லை. நெஞ்சு வெடித்து விடும் போல் துயரம் தாழாது அழுதாள். அழுததை தவிர அது சமயம் அவளுக்கு வேறு எதுவும் செய்ய தோன்றவில்லை. மீதி கதை அடுத்த காணொளியில். கதை கேட்கும் ஆர்வலர்களுக்கு நன்றி.